මගේ නම KM Amitha. මම ඉන්නේ 161 17 D නිවසේ. ඇත්තට සිංහල මුස්ලිම් නැතුව භේදයක් නැතුව සෑම කෙනෙකුටම මේ පල්ලියෙන් අපිට ගොඩාක් උපකාර කරා. ගොඩාක් උදව් කෑම බීම ඉඳලා කවුරුත්ම භේදයක් බැලුවේ නෑ. අපි කාටත් හොඳටම සැලකුවා. මේ දෙන හැම බඩුවකම ඔයගොල්ලන්ට සෑම දෙනාටම ගොඩාක්ම පිං. අද මට හම්බුණා ලිපක් හම්බුණා, බඩු මල්ලක් හම්බුණා, මේක හම්බුණා, ඊට ඉස්සෙල්ලත් බඩු මල්ලක් හම්බුණා. අපිට කෑම බීමද වතුර ටික ඔක්කොම දුන්නේ මේ පල්ලියෙන් තමයි. ඉස්සෙල්ලා ගම් වතුර වලටත් ඒ වගේම අපිට ලැබුණ හැම මේ එකේම ආපදාවකදීම අපිට හැම දෙයක්ම මේ පල්ලියෙන් පිහිට වෙනවා. අපි කාට සිංහල මුස්ලිම් කවදාවත් භේදයක් බැලුවේ නෑ. ඇත්තටම අපේ ගම ගොඩාක්ම හොඳ ගම්මානයක්. සිංහලයි කියලා කවදාවත් අපිව අයින් කරලා තිබ්බේ නෑ මේ පල්ලිය කවුරුත්.
මගේ නම වර්ෂා චතුරංගනි. ඇත්තටම මේ ඔයාලගේ මේ පල්ලියෙන් කරන මේ ජාති භේදයක් නැතුව හැමෝටම මේ උදව් කරන එක ඇත්තටම ස්තුතියි. ඇත්තටම ඊයේ අපිට බඩු මල්ලක් හම්බුණා. මේ වෙන තැන් වලින් හම්බුන්නේ නෑ. ඇත්තටම මේ පල්ලියෙන් කරන එක මේ උදව්වක්. ජාති භේදයක් නැතුව හැමෝටම.
தர்கா டவுனின் அடிப்படையில் ஜமியத்துல் உலமா முதலாவது எங்களுக்கு ஒரு திட்டத்தை தந்தாங்க. நுவரெலியா பகுதியில் அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும் என்று கருத்தல் டிஸ்ட்ரிக்ட் அடிப்படையில் தந்தாங்க. ரெண்டாவது ஒரு கட்டம் நேரத்தில் வேண்டினாங்க, கொரோனா பகுதிக்கு 28,000 30,000 உணவு பார்சல் தேவை ஒவ்வொரு காலையில பகலையில. இந்த நேரம் மாஷா அல்லாஹ் அட்டுகமையிலிருந்து பாணந்துறையிலிருந்து தர்கா டவுனிலிருந்து 3 நேரமும் அழகிய முறையில ஏந்தி அடிப்படையில மஸ்ஜிதில வீடுகளுக்கு அறிவித்தோம். உங்களோட வீட்டுல தயாரிக்கிற உணவோட இன்னும் ஒரு பார்சல் ரெண்டு பார்சலை தாங்க எல்லா வீடுகளிலிருந்தும் மாஷா அல்லாஹ் 1 2 அப்படி என்று எல்லா பெண்களும் வாலிபர்களும் எல்லாரும் சேர்ந்து உதவி செஞ்சு ஒவ்வொரு நாளும் அந்த திட்டமும் அழகான முறையில் முன்னெடுக்கப்பட்டுச்சு. மூணாவதாக ஒரு வேண்டுகோள் இடப்பட்டுச்சு. ஹெட்டன் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இஸ்லாத்துக்கு வந்த 75 குடும்பம் அவங்களுக்கு உதவி அந்த உணவு உதவி கொடுக்கணும் என்று அதற்கு ஒரு 4-5 லட்சத்துடைய அந்த பார்சல்கள் தர்காத்தல் ஜமியாவால் ஏற்பாடு செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கு பின்னால திருப்பி ஹெட் ஆபீஸ்ல கூப்பிட்டு கொரோனா பகுதியில 18,000 முன்னால அதில் சென்றது மாதிரி எங்க முஸ்லீம்கள்ல குறைஞ்சது 18,000 பேர் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒவ்வொரு மஹல்லாவாக பிரிச்சு ஒவ்வொரு ஏரியாவுக்கு பொறுப்பு தந்தாங்க. அந்த அடிப்படையில் மஷூரா செய்யப்பட்டதுல தான் தர்கா பகுதிக்கு மஸ்ஜிது ரஹ்மா பொறுப்பு தரப்பட்டு அதுல ஆரம்பத்துல 1000 வந்து அதுக்கு பின்னால 1050 பார்சல் இப்படி கிச்சன் செட் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னெடுப்பு எடுக்கப்பட்டுச்சு.
அதுல உதவிக்கு மாஷா அல்லாஹ் எங்களை இந்த தேவையை முன் வச்சதோட நாங்க ஊர்ல எங்களோட மஸ்ஜித் நிர்வாகிகள், வாலிபர்கள், ஒரு சங்கங்கள்ல ஈடுபடக்கூடியவங்க, எங்களை நான் ஊரை சேர்ந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, இப்படியாப்பட்டவர்கள் இந்த விடயத்தை முன் வச்சதோட அவங்க எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வாரமாக இரவு இரவு விழித்து அழகிய முறையில முழுமையான பங்களிப்பு செஞ்சு எல்லா விதமான திட்டத்தையும் அழகிய முறையில முன்னெடுத்தார். இந்த உதாரணமாக இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த 19 20 பொருட்கள் என்பது அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்திலிருந்தும் சேகரிக்கப்பட்டுச்சு. இன்னும் அதுல சிறு குறைவுகள் இருக்குது. அதுவும் இன்ஷா அல்லாஹ் ஓரிரு நாட்கள் வந்து சேர்ந்துடும். ஏனென்றால் முழு ஏரியாக்கள்லையும் ஒரே நேரத்தில் 20,000 30,000 அந்த பொருட்களை எடுக்கக்கூடிய நேரத்தில் ஒரே அடிக்கு எடுத்துக்கொள்ள இயலாது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் கட்டம் கட்டமாக சேகரித்து தான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு நேற்று அதை பூர்த்தி அடைந்து இன்று இந்த இடத்துக்கு கொண்டு ஒப்படைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்தார். இதுல இந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள் ஒரு பிரதிநிதிகளாக இந்த இடத்துக்கு வந்திருந்தாலும் எங்களுக்கு பின்னால தர்காட்டோட சேர்ந்த 4800 குடும்பத்துடைய முயற்சி, அவங்களோட பங்களிப்பு, அந்த வாலிபர்கள், அந்த நிர்வாகிகள், அந்த தனவந்தர்கள், அந்த பெண்கள் பட்ட அந்த கவலை, துன்பம், அவங்களுடைய அந்த அர்ப்பணிப்புகள் அதெல்லாம் மறைந்திருக்கிறது. நிச்சயம் உங்களுடைய துஆ அவர்களை போய்க்கு சேரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் தான் அனைத்தையும் தந்தவன். அவன் நாடியத்தை இருக்கிறான், நாடியத்தை நிரந்தரமாக பாக்கியமாக தாரான். எதை எடுத்தாலும் எதை தந்தாலும் எதிலும் அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்தையும் நலவையும் வைத்திருக்கிறான் என்ற ஈமான் எங்கள்கிட்ட இருக்கணும் என்றதை நான் சொல்லி இந்த இடத்துல என்னுடைய ஊர் மக்களுக்கு நன்றி தெரிவித்து இந்த இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய நீங்களும் அவர்களுக்காக துஆ செய்யுங்க என்றதை எதிர்பார்த்து ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம் அனைவருடைய நிலைமையும் இருந்த நிலைமையை விட சீரானதாக அல்லாஹ் ஆக்கி தருவான்.
என்ற வெள்ளம்பிட்டி பகுதியில் சுமார் 1127 குடும்பங்கள் வசிக்கின்றாங்க. ரோமா பள்ளியில் அவங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட அனர்த்தம் ஏற்பட்டுச்சு. வெள்ள அனர்த்தத்தினாக முழு வீட்டில் உள்ள அனைத்து பொருள்களும் சேதமாகி உள்ள காட்சியை நாங்கள் நேற்று பார்த்தோம். அது அடிப்படையில் எங்கள் நான் கஷ்டமான நிலைமையில எங்களுக்கு தர்கா டவுன் ஜமியத் உலமா மாஷா அல்லாண்டு எங்களுக்கு அத்தியாவசிய சேவை, வீட்டுக்கு உண்டான போகக்கூடிய, வீட்டில் இருந்து பதிஞ்சு இருந்து செய்யக்கூடிய முக்கியமான ஒரு அத்தியாவசியமான பொருள் தான் குசினியுடைய சாமான்களும், அதே போல எங்களுக்கு அடுப்பம் தந்து எங்களுக்கு உதவிய தர்கா டவுன் ஜமியத் உலமாவும் மற்றது யூகே லண்டன் கமிட்டிக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டோம்.
කොලන්නාවේ රහ්මා ජුමා මස්ජිදේදී අපි ආධාරයක් දීලා තියෙනවා. ඒ බොහොම ස්තුතියි අපිට. ඒ අපිට විතරක් නෙමෙයි, ජාති භේද නොකර ඔක්කොම මේ සමාජයට දීලා තියෙනවා. ඒක අපි පිළිගන්නවා. බොහොම ස්තුතියි. ස්තුතිවන්ත කරනවා.